சிவ சுபவீர பாண்டியன் வந்து உங்களை சிங்கள சீமான் என்றும் மணியரசன் அவர்கள் வந்து சாவக்கர் மணியரசன் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அது சொல்லியிருக்கேன், ஒரு கேள்வி பதிலில் சொல்லியிருக்கேன். ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, வந்துடும். அது திருப்பி திருப்பி பேசிக்க வேண்டியதில்லை.
இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் சாத்தானின் பிள்ளைகள் சொல்றவருக்கு இஸ்லாமியர்கள் மீது என்ன என்ன அக்கறை? பெரியார் சொல்லிட்டாருன்னு சொல்றீங்க, நீங்களே சாத்தானின் பிள்ளைகள் சொல்லிட்டு
சாத்தானின் பிள்ளைகள்னு சொல்லலை, சாத்தானின் பிள்ளைகளாக மாறிட்டீங்களேன்னு சொல்கிறேன். மாறிட்டீங்களேன்னு சொல்கிறது காரணம், அந்த இஸ்லாமியர் இப்போ கிறிஸ்தவரை பேசினார்ல, அவருக்கே திருப்பி திருப்பி கொண்டாடிட்டு ஓட்டு போடுறதுனால சொல்கிறேன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த திராவிட சித்தாந்தம் திமுக தானே உங்களுக்கு பாதுகாப்பு, திமுக தானே ஓட்டு போடுறீங்க, ரெண்டு பேரும் திமுக தானே போடுறீங்க. அந்த திமுகவின் த அந்த திராவிட சித்தாந்தத்தின் தலகர்த்தா யாரு? பிதாமகன் யாரு? தோற்றுனர் யாரு? மூலம் யாரு? அவர் பல இடங்களை துலுக்கேன் துலுக்கன்னே சாடிட்டு இருக்காரு. நீ வெளிநாட்டுக்காரங்கிறாரு, உனக்கு என்ன இங்க வேலைங்கிறார், உனக்கு என்ன இங்க வேலைங்கிறாரு. நீங்க திரும்ப திரும்ப அநீதியை செய்கிறவங்களுக்கே வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்களே. நீங்க இறை தூதரை கொண்டாடுகிறீங்க, இறைமகன் இயேசுவை போற்றுகிறீங்க. அப்படிங்கும்போது இந்த அநீதிக்கு எதிரானதுதான் இந்த இது. தே தேவ குணம்ங்கிறது என்ன? இறை மக்களின் செயல் என்பது என்ன? ஊழல் லஞ்சத்தை வெறுக்கும், கொலை கொள்ளையை வெறுக்கும், மதுவை ஒழிக்கும், மதுவை வெறுக்கும், எல்லாத்தையும் வெறுக்கும். இந்த அநீதிகள், இந்த நிலத்தில் நடக்கிற வளச்சுரண்டல், கொள்ளை எல்லாத்தையும் வெறுக்கும். ஆனால் இதையெல்லாம் தொடர்ச்சியாக செய்கிற ஒருத்தருக்கு எப்படி அதிகாரத்தை கொடுக்கும், வாக்கு செலுத்தி வலிமையை கொடுக்கும்? அந்த செயல் யாரோடது?
இல்ல, அந்த விமர்சனம் சரிதான். சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டாங்கன்னு நீங்களும்
மாறிட்டீங்களேங்கிற ஆதங்கம்.
இப்ப மாறிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
மாறிட்டு இருக்காங்களா இல்லையா? திரும்ப திரும்ப தவறுன்னு தெரிஞ்சு நீங்க எப்படி போடுறீங்க? எப்படி போடுறீங்க?
இல்ல,
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. இஸ்லாமிய இஸ்லாமியர்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள்னு சட்டசபையில் பேசின ஆள் யாரு? இஸ்லாமியர் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு செலுத்துங்கன்னு கேட்ட வாய் எது? அப்புறம் எங்களுக்கு உடல் நலிவுற்று போயிருச்சு, முன்விடுப்பு தாங்கன்னு இஸ்லாமிய சிறை கைதிகள் அங்க போய் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று நீதிமன்றம் சொன்ன பிறகு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலை முப்பது ஆண்டு கழித்து அதே மனநிலையில தான் இருக்கிறார்கள் இன்னும். இவர்களை வெளியிலே விட்டால் இங்கு இருக்கிற இந்து தலைவர்களின் உயிருக்கு ஆபத்து, அதனால் விட முடியாதுன்னு பதில் மனு தாக்கல் செய்தது யாரு? இவர்களுக்கு எப்படி நீங்க வாக்கு செலுத்தி வலிமை சேர்க்க முடியுது?
அந்த விமர்சனம் சரிதான். அதுக்காகவே அவங்க சாத்தானின் பிள்ளைகளா மாறிட்டு இருக்காங்கன்னு சொன்னா அவங்க கொச்சப்பட்டு
ஏ என்ன உன் பிரச்சனை?
இல்ல,
ஆதங்கத்துல ஒருத்தன் சொல்லுவான்ல, அக்கறை இருக்கும்போது ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ திரும்ப திரும்ப அந்த தவறை ஏன் செய்யற அப்படின்னு கேட்க எனக்கு உரிமை இல்லையா?
அப்படி பெரியாரும் ஆதங்கத்துல சொல்லியிருக்கலாம் இல்லையா?
பெரியார் அப்படி சொல்லலைங்க.
ராஜாஜியோட கூட்டணி அதுக்காக கூட அப்படி சொல்லியிருக்காங்க.
ராஜாஜியோட கூட்டணி யார் போறது?
இஸ்லாமிய
அது அப்புறம் கதை. ராஜாஜியோட போனது நீ தானே சொல்ற, நீ தானே சொல்ற திராவிடம் பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடுவான்னு. அப்புறம் நீ இரு, அதுக்கு வரேன். இதை முதல்ல கேளு. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்கள் நம்மில் கீழான கீழ் சாதி மக்கள், கிறித்தவர், இஸ்லாமியர்கள், இவர்கள் இந்த கூட்டங்கள், இந்த குழுக்கள் நம் எதிரிகள். இதை எப்படி பார்க்குறீங்க?
உங்களுக்கு வந்து ஆதங்கம் பெரியாருக்கு வந்திருக்கலாம் இல்லையா?
இது ஆதங்க எதிரிகள்ங்கிறது எப்படி? இந்த எதிரிகள் தான் உங்களுக்கு தினம் ஓட்டு போட்டு ஒவ்வொரு தேர்தலையும் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இவர்கள் எப்படி எதிரிகள்? உங்களில் கீழானவன் யாரு? நீங்க யாரு முதல்ல? நம்மில் கீழானவர்னா அந்த நம் யாராரு? கிறிஸ்தவர் இஸ்லாமியனே எதிரி ஆயிட்டான்னா இந்த நம் இருக்குல்ல, அந்த நம் எந்த நம், எந்த நம்? நான் கேட்கறது என் சித்தப்பன் பெரியப்பன் மாமச்சின இங்க இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவன் யாரு முதல்ல? பூரா என் சொந்தக்காரன். இளையாங்குடி புதூர் கீழக்கரையில் இருக்கிறவங்களாம் யாரு? காயல்பட்டினத்தில் இருக்கிறவன் யாரு? எல்லாம் என் உறவினர். கன்னியாகுமரி நாகர்கோயில் இங்க இருக்கிற கிறிஸ்தவத்தை தாண்டி தழுவி இருக்கிறவங்களாம் யாரு? எல்லாம் என் ரத்தம், என் இன சொந்தங்கள். நீ அவனை வெளிநாட்டவங்கிறீங்க, இங்க என்ன வேலை? பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு போக சொல்ல வேணா? இது எப்படி? இது எப்படி தம்பி? இப்ப நான் கேட்கிறேன், இந்த பார்ப்பனர்களுக்கு பயந்து நாம் இந்த இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது சாணி மேல கால் வைக்கிறதுக்கு பயந்து மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிருச்சே. இது எப்படி? இது செல்ல கோபமா இல்லை எப்படி? இது நான் கேட்டது ஆதங்கம். பெத்து போட்டு இப்படி படிக்க வைக்க மாட்டேங்கிற, சோறும் போட மாட்டேங்கிறிய, ஒழுங்கா துணிமணியும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு அப்ப நான் தாட்டா கேட்கிற அந்த செல்ல கோபம். நீ அதையும் இதையும் ஒப்பிட்டு போயிட்டு கூடாது.
பெரியார் பெரியாரை கொள்கை எதிரியை அறிவிக்கிற அளவுக்கு வந்து நாம் தமிழர் தேவை இப்ப இருக்குதா?
நீங்க இருங்க. என்ன கொள்கை எதிரியில் இப்ப பெரியாருங்கிறது இப்ப பெ அத்து பேசிடுவோம், தெளிவா பேசிடுவோம். பெரியார் அப்படிங்கிறது என்ன? நீங்க சமூக நீதி, பெண்ணிய உரிமை, சாதிய ஒழிப்பு, தீண்டாமை, இதெல்லாம் பெரும் விவாதம், பெரும் விவாதம். ஆனா ஒண்ணு, பெரியாரை எதிர்த்தால், திராவிடத்தை எதிர்த்தால், திமுகவை எதிர்த்தால் ஆரியர் ஆரியத்துக்கு அது ஆதரவாயிரும், ஆரியன் உள்ள வந்துருவான். இதானே பெரியார் அவர்கள் கடைசி வரை ஆரிய தலைமை. மூதறிஞர் ராஜாஜி அவரோட நட்போடு இருந்தாரா இல்லையா? ஆரியத்தோ ஆரிய தனிப்பட்ட கிணிப்பட்டெல்லாம் பேசக்கூடாது.
தனிப்பட்ட நபர்.
கூட்டா இல்லையா? கூட்டு. நீங்கள் அம்மா மணியம்மையை கல்யாணம் செய்ய வரும்போது எனக்கு சாட்சிக்கை இழுத்து போட வாங்கன்னு யாரை கூப்பிட்டீங்க? துணை கலைச்சது யார? ஆரியத்தை. இது இது சும்மா தனிப்பட்டதா? சரி, இதை விடுங்க. பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இங்க இருந்து வெளியில திமுக இருந்தா திராவிடர் கழகத்திலிருந்து வெளியில வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல தேர்தலில் போட்டியிடும் போது போட்டியிடும் போது மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் தலைமையில் இருந்த சுதந்திரா கட்சியோடு கூட்டணி வச்சாரா இல்லையா?
வச்சாரா இல்லையா? இப்ப எப்படி திராவிடம்னு பேசல, அந்த இதுன்னு பேசலைன்னா ஆரியம் உள்ள வந்துடும்னா ஆரியத்தின் தோல் மேல என் கைவிட்டு கூட போனேன். அதை விட கொடுமை, இந்த பாரதிய ஜனதாவின் தாய்க்கழகமாக இருந்த ஜங் சனசங்கோட கூட்டணி வச்சில இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை இந்த ஆரிய கட்சி ஆரியம் உள்ள வந்துடும் திராவிடம்னு இல்லைன்னா அப்படின்னு சொல்ற நீங்க ஐயா ராஜாஜியோட கூட்டணி வச்சது ஏன்? பாரதிய ஜனதாவின் தாய் கழகம் அதோட ஜனசங்கோட கூட்டணி வச்சது ஏன்? திருப்பி அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சியை கைப்பற்றும் போது இதே முதறிங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சு வென்றியலா இல்லையா? அப்ப ஆரியம் ஓட்டு இனிக்குது, ஆரிய கூட்டு இனிக்குது. நாங்க திராவிடத்தை எதிர்த்தா ஆரியம் உள்ள வந்துருவான். தோல் மேல கைவோட்டே போய் முதலமைச்சர் நாற்காலியில உட்காரும் போது அது தெரியல. என்னது இது? பெரியாரை எதிர்த்தால் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னா எப்படி? ஏன் நீங்க தான் எதிர்ப்பீங்க, நாங்க எதிர்க்க மாட்டோம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி கோட்பாடை எங்க முன்னவர்களா எதிர்த்ததில்லை, எங்களுக்கு அந்த தத்துவம் இல்லை. என்ன வள்ளலார் வைகுந்தரை விட நீ இந்த கோட்பாட்டை எதிர்த்து புரட்சி செஞ்சிட்டீங்க? யாராவது பேசு. வள்ளலார் வைகுந்தரை விட சீர்திருத்தவாதி இந்த மண்ணில் வேணாசு. இந்த கோட்பாட்டுக்கு எதிராக ஒரு கோட்பாட்டை உருவாக்கி சுத்த சன்மார்க்கம்னு ஒரு சமயத்தை கண்டவன் எங்க மூதாதை வள்ளலார். அன்பு வழி என்று ஒரு மார்க்கத்தை மதத்தை உருவாக்கினவன் எங்க பாட்டன் வைகுந்தர். சாதிய இழிவை தொடத்திரி அவன மாதிரி போராடினது உண்டா? வள்ளலார் மாதிரி போராடியது உண்டா? சொல்லுங்க நீங்க. பசியோடு என் மக்கள் இருக்கக்கூடாதுறான்னு அடுப்பில் பற்ற வைத்த இந்த நெருப்பு தான் எரியணும், வயிற்றில் பசி நெருப்பு எரியக்கூடாதுறான்னு அணைய விடாமல் பார்த்துக்கன்னு சொன்னதுக்காக நூத்தி ஐம்பது வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்க அந்த அடுப்பு. அப்படி ஒரு வேலையை தந்தை பெரியார் அவர்கள் செஞ்சது உண்டா? உண்டா சொல்லுங்க. என்னுடைய பேர்ல இருக்கிற கல்லூரிகளில் கட்டணம் வாங்காத கல்வி கொடுக்கணும்னு அது ஒண்ணு இருக்கா? கேள்வி. கோயிலுக்குள்ள நுழைய விடல, இப்பெல்லாம் சாணா பைய பார்த்தாலே தீட்டுன்ட்டு உள்ள விடல. கோயில் நமக்கு தீட்டுறா, வெளியில வாடா. கடவுள் என்னடா கண்ணாடிக்கு முன்னாடிடா, நீ தான்டா கடவுள். பட்டையை எப்படி போட்டா நாங்க சைவ மரபினர் இல்லடா, அவன் போட விட மாட்டான், நிமித்தி போடுறா. முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது, அந்த துணியை தூக்கி தலையில கட்டுறா. அவன் தான்டா புரட்சியாளன் இந்த மண்ணுல. என்னத்த மாற்றத்துல பண்ணீங்க நீங்க? ஏன் வள்ளலாரையும் வைகுந்தரையும் போற்றல நீ? ஆ உன்னா பெரியார், ஆ உன்னா பெரியார், என்னது என்னது? சரி, பெரியாரின் சமூக நீதி கிடைச்சிருச்சுல, எதுக்குடாங்க ஐயா இன்னும் இடஒதுக்கீடு போராடிட்டு இருக்காரு? எதுக்கு வன்னியரெல்லாம் சேர்ந்து மரத்தை வெட்டி போட்டு ரோட்டை மறைச்சு போராட வேண்டிய தேவையே வந்தது? யார் சொல்றது இதுக்கு பதில்? இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு விழுக்காடு இடஒதுக்கீட்டை உன்னால நிறுவி தர முடியல. பெரியார் தான் சமூக நீதி நிலைநாட்டினார். எங்க நிலைநாட்டினார்? என்ன சமூக நீதி? எந்த சமூகத்துக்கு நீதி? எந்த சமூகத்துக்கு நீதி?
உங்களுடைய அரிசி அரசியல் பரிணாம வளர்ச்சியில் அதிகாரத்தில் இருக்கிற கட்சி தானே திமுக. திமுகவில் பெண்களுக்கு எவ்வளவு சம உரிமை? சட்டமன்றத்தில் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள்? எவ்வளவு அமைச்சரவையில் எத்தனை பெண்களுக்கு இடம்? நாடாளுமன்றத்தில் எத்தனை பெண்களுக்கு இடம்? என்ன இருக்குது? சும்மா பேச்சுக்கு பெண் உரிமை பெண் உரிமைனா பெண் உரிமை பேச தமிழ் பேரினத்தில் ஒரே மகனுக்கு தான் அனும உரிமை உண்டு. அது எங்கள் தலைவன் பிரபாகரனுக்கு தான் உண்டு. என்ன பெண் உரிமையை பெரியார் பேசினார், பாரதி பாடலையா? மாதர் சம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவன் பேசலையா? சொல்லுங்க. பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் ஏற்ற வந்தோம். எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே ஆணுக்கு இங்கே பெண் இழைப்பண்ண கான் என்று கும்மியடின்பார் நாம் பாரதி. என்ன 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 பேசிக்கிறீங்க நீங்க? நீங்க என்ன பேசிக்கிறீங்க? பிறர்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு, சான்றோர்க்கு அறனன்றோ ஆன்ற ஒழுக்கு எங்கள் மூதாதை வள்ளுவ பெருமகனார். நீங்க என் மனைவி நான் இருக்கும்போதே இன்னொரு ஆண்மகனோட இச்சைப்பட்டு உற வச்சுக்கிட்டு அதை குற்றம் என்று கருதக்கூடாதுன்னு மாநாட்டில் தீர்மானம் போட்டவர். இது பெண்ணிய உரிமையில் வருதா? கற்பப்பையை அறுத்து வீசு, அறுத்து வீசு. நீ எதுக்கு புள்ள பத்துக்கிற? எதுக்கு புள்ள பத்துக்கிற? தாலி கட்டி நீ உனக்கு நீ புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்துக்கிறாத, புள்ள பெத்த அடிமையாகாத. கற்பப்பையை அறுத்து வீசு என்று பெரியார் சொன்னார் பெண்ணிய சுதந்திரத்துக்காக. நீ சுதந்திரமா இரு என்று சொன்னார்ன்றீங்களே, உங்க பொண்டாட்டியெல்லாம் ரெண்டு மூணு புள்ள பெற்றிருக்காங்களே, ஏன் கற்பப்பையை அறுத்து வீசல? இப்ப உங்க பெரியார் சொன்ன சுதந்திரத்தோட உங்க மனைவியில நீங்க வாழ வைக்கலையா? பதில் யாராவது இருக்கா? தம்பி, நான் பொது விவாதத்துக்கு இரு கரமும் விரிச்சு நிக்கிறேன். பிரபாகரன் மகன், என் முன்னோர்கள் மூதாதையர்களை நீ வீழ்த்திருக்கலாம். ஒண்ணுல எந்த பெரிய அறிஞனையும் என்னோட கொண்டாந்து நிறுத்து. இந்த அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒரே கோட்டில் நிறுத்துறத முதல்ல நிறுத்து. இல்ல அம்பேத்கரிஸ்ட் வா, இல்ல பெரியாரிஸ்ட் வா, ரெண்டு பேரும் இந்த மாதிரி இந்தந்த சிந்தனையில ஒத்து போறாங்கன்னு சொல்லி நிரூபிச்சிரு. நான் மன்னிப்பு கெட்டு போயிரு.
இப்ப ஆதாரம் இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க
ஆதாரம் எப்படி இருக்கும்? ஆதாரம் நூறு குற்றச்சாட்டு, இவ்வளவு குற்றச்சாட்டு வச்சான்ல, இதுக்கே நீ ஆதாரம் கேட்கல?
இதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்றாங்க.
இருக்கு, அதுக்கு ஆதாரம் இருக்குன்னா அந்த ஆதாரம் இல்லைன்னு ஏன் நீ கேட்கிற? என்ன ஒன்ட்ட இருக்கு.
இல்ல நீங்க நீங்க அதான் சொல்றேன், எதை பார்த்து அந்த அந்த வாசகங்களை சொன்னீங்க?
நான் கேட்கறதுக்கு பதில் நான் கேட்கிறேன். நீ ஒன்
உடல் இச்சைன்னு சொல்றீங்க, எதை படிச்சு சொன்னீங்க?
நான் படிச்சதை நான் அனுப்புனதா அது இல்லை போலின்றிய. நான் தான் அனுப்பினேன். எனக்கு முன்னாடி சீதையின் மைந்தன் போட்டிருக்காரு, ஏகப்பட்ட பேர் பேசியிருக்காரு, எல்லாரும் அந்த காணொலியில போட்டிருக்கிறத நீ அதெல்லாம் இல்லை இல்லைன்னு அதெல்லாம் இப்ப என்ன பண்ற? ரிப்போர்ட் அடிச்சு டக்குன்னு பிளாக் பண்ணிட்டா பரவுதுன்ட்டு. அடிச்சா இல்லையா? இதே பேசினாருன்னா சீதை மைந்தனை தூக்கி சிறைப்படுத்தின, சிறைப்படுத்தினியா இல்லையா?
ஆதாரம் இல்ல, சரிப்படுத்தினாங்க.
ஆதாரம் இல்லையா? ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை. ஆதாரத்தை நீ வச்சு பூட்டிக்கிட்டு என்கிட்ட ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லைன்னு நீ சரியான சரியான தத்துவவாதி என்ன? எல்லாரும் கோட்பாடுகளும் Socrates, Engels, Engels, Ingersoll, Marx, Lenin, Ambedkar எல்லாரையும் பற்றி எங்களால் படிக்க முடியுது இல்லை. மொத்தத்தையும் வெளியில போடு, போட்டு படிச்சுட்டு என் மக்கள் உண்மையிலே இவர் பெரியாருன்னு என் தலைமுறை கொண்டாடிச்சுன்னா தலை குனிஞ்சு வருத்தம் தெரிவிச்சுட்டு போயிடும். ஒரு தடவை போடு.
இல்ல அந்த வாசகத்தை வீடியோ சொன்னீங்களா, படிச்சு சொன்னீங்களா?
படிச்சு நான் படிச்சது இந்த படிச்சுக்க நான் அனுப்புனா தான் ஏற்கலை. இது சும்மா போலியா போட்டிருக்கான்னு நீயே சொல்ற.
இல்ல, அப்படி எந்த ஆதாரமும்
இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நீ பத்திரிக்கை நீ இங்க வர கேள்விதான் கேட்க. இந்த மாதிரி இருங்க, இந்த மாதிரி எந்த தலைவன்ட்ட நீ விவாதிக்கிட்டு இருப்ப? நீ கேள்வி கேட்கணும், பதில் சொல்லணும். நீ என்னமோ என்னோட தர்க்க மாதிரி பேசுக. நீ நீ பெரியார் சார்பா பேசுறன்னா இப்படி வா, இப்படி வா, கேள்விதான் கேட்கணும். சும்மா தம்பி எந்த தலைவனோட நீ தர்க்கம் பண்ணிட்டு இருப்ப? இப்படி நேரத்தை வீணடிக்காத. கேள்வி நான் இத்தனை கேள்வி கேட்கிறேன், அதுக்கு ஆதாரம் கேட்க மாட்டேன்.
எது இல்லையோ கேக்குறாங்கன்னு சொல்றேன்.
எது எது இல்லை இல்லை நான் சொன்னேன் அந்த எது அதை கொண்டா கொண்டா நீ இத்தனைக்கும் கேட்காத, நீ அதுக்கு ஆதாரம் கேட்கிறீன்னா அது எங்க இருக்கு? ஒன்ட்ட இருக்கு, வெளியிடுங்கிற. இங்க பாருங்க, இதுக்கு என்ன பொருள்? Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான், அதுக்காக அந்த பொண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதுதான். அப்படின்னா இது எப்படி?